ஐயா ஒரே நிமிஷம் ஐயா. ஐயா இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு லோக்கல்ல தடை பண்றாங்க. ஐயா ஜல்லிக்கட்டை காட்டு மிராண்டி விளையாட்டு என்று சொல்லி தடை செய்ததே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு திமுகவும் காங்கிரஸ்காரன். அதனால் எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான வேலையை ஆரம்பித்து நம்ம ஆளுங்க நடத்திட்டு இருக்காங்க. அப்படி லோக்கல்ல தலியில ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்றால் நம்முடைய மாவட்ட தலைவர் நாகராஜன் இங்க இருக்கிறார். மாவட்ட தலைவர் நாகராஜன் இருக்கிறாங்க. நாங்களே அப்ளிகேஷன் போட்டு ஜல்லிக்கட்டுக்கான போலீஸ் பர்மிஷன் எல்லாம் வாங்கி கொடுக்க ஐயா. விடலினா தடையை தாண்டி நடத்துங்க ஐயா. என்னங்க ஐயா நீங்க? நாம ஐயா நாம என்ன திமுக கார மாதிரி கள்ளச்சாராயமா காய்ச்சி விற்கிறோம்? ஒரு நியாயமான தமிழர் பண்பாடு இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை விளையாடுறதுக்கு எதுக்கு பர்மிஷன் வேணும்? மரியாதையா கேட்போம், ஒழுங்கா கேட்போம். கொடுக்கலன்னா நாகராஜனை நாங்க வர்றோம். காவல்துறைக்கு சொல்லிவிட்டு காவல்துறைக்கு சொல்லிவிட்டு ஜல்லிக்கட்டை நாம் நடத்துவோம். ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க ஐயா. நம்ம பார் சுப்ரீம் கோர்ட்டே அனுமதி கொடுத்துருச்சு ஜல்லிக்கட்டை நடத்துங்க. நம்முடைய மோடி ஐயா வந்த பிறகுதான் ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு எல்லா இடத்திலும் கூட ஜல்லிக்கட்டு நடத்துறோம். உங்க தலித் பகுதியினுடைய எம்எல்ஏக்கு ஜல்லிக்கட்டு பிடிக்கல அப்படிங்கறதுக்காக நடத்தாம இருக்க முடியாதுங்க ஐயா.